அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். கல்லூரி மாணவர்களுக்கு பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வரும் நிலையில் தற்போது புதிய அறிவிப்பை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதன்படி தமிழகத்தில் மேலும் நான்கு புதிய கலை கல்லூரிகள் அமைக்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதற்கிடையில் கிராமப்புற மாணவர்கள் அதிகளவில் கல்வி கற்பதற்கு புதிய கல்லூரிகள் அமைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்தது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் நான்கு புதிய கல்லூரிகள் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வேலூர் மாவட்டம் கே வி குப்பம், திருச்சி மாவட்டம் துறையூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஆகிய இடங்களில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் அமைக்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதனால் இப்பகுதியிலுள்ள ஆயிரத்து நூற்று இருபது மாணவர்கள் உயர்கல்வி பெறுவார்கள் என அறிவித்துள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே இருபத்தாறாம் தேதி முதல்வர் ஸ்டாலின் தமிழகத்தில் பதினொன்று புதிய கல்லூரிகளை திறந்து வைத்தார். அதன்படி கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, நீலகிரி மாவட்டம் குன்னூர், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், சென்னை மாவட்டம் ஆலந்தூர், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர், பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர், தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் ஆகிய இடங்களில் புதிய கல்லூரிகள் திறந்து வைக்கப்பட்டது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.